Bigg Boss season nine Tamil. நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக ஆக் மெல்விச் ஸ்காட்லாந்திலிருந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இதை கண்டிப்பாக இங்கே சொல்லி ஆகணும். இப்போ சொல்லலாம், அப்புறம் சொல்லவே முடியாது. நீ எவ்வளோ அழகு தெரியுமா அப்படிலாம் நான் பேச போகிறதில்ல. அதாவது நம்பிக்கையானவர்கள் வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து சொல்லியும் கூட இன்னும் அதை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸை பற்றி பேச போகிறோம். அதற்கு முன்பாக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
So விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் நியூஸ். பொதுவாக கிராமங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செக்குக்கும் செவலங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாது அப்படின்வாங்க.
சொல்லுங்க ஜி. ஓகே.
செக்கும் பார்த்துருக்கீங்களா? செக்கு பார்த்துருக்கீங்களா உங்கள் வாழ்க்கையில்?
ஆ.
மாடு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், நடுவில் ஒரு பெரிய அதான் பெரிய உரலை வந்து மாடு வச்சு இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ஆ, ஆ பார்த்துருக்கோம் சார். ஆ. எங்க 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 பெரியம்மா வீட்ல வந்து அது பண்ணி எண்ணெயே தருவாங்க.
பார்க்குறதுக்கு வந்து அது சிவலிங்கம் மாதிரியே இருக்கணும்னுவாங்க.
ஆமா.
லைக் லைக் ஆனால் அது சிவலிங்கம் கிடையாது, செக்கு சிவலிங்கம்.
லைக் லைக் எஸ்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியணும்.
ஆ.
இதுதான் நான் சிவலிங்கம் நினச்சேன்னு செக்க சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ புரியுது.
Same thing happen in Bigg Boss house. அதில் என்னென்னா, நண்பர்கள் மூலமாக நண்பர்கள்னு நம்பி வந்தவங்க எல்லாமே, நீ எவ்வளோ மொக்கியம், நீலாம் ரொம்ப மொக்க, நான் எவ்வளோ பிரில்லியன்ட், அது இல்லாத உன்னுடைய அந்த வெற்றி இருக்குல்ல, அந்த வெற்றி உன்னுடைய புகழ் எனக்கு வைத்தறிச்சில் கொடுக்குது அப்படின்ற மாதிரி சில சில பேர் அதை சில விஷயங்கள் சொல்லிட்டு போனாங்க.
ம். ம்.
அதை நம்ம நேற்றே கூட பேசியிருந்தோம்.
ம். நாம அத பத்தியே பே பேசல ஜி.
இருங்க, அதை பற்றி நம்ம பேசலை. ஆனால் நம்பிக்கைக்கு உரியவர்கள்னு சில பேர் வருவாங்க.
ஆ அத தான் நான் சொல்றேன்.
இதில் நம்பிக்கைக்கு உரியவர்கள் வந்து சில பேர் தெரியும். இப்போ இப்போ எங்கள் வீட்டு அம்மா வந்து திடீர்னு வந்து ஒரு நாட்டி ஜோக் எட்டு வந்து என்கிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் நம்பவே மாட்டேன். ஆக்சுவலாக இது உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்பேன் நான்.
வை?
இப்படி ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் நல்லாவே நம்புவேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் எங்கள் ஆளை பற்றி. இப்போ நான் ஒரு பிக் பாஸ் வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டி ஜோக்கு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்பேன் நான்.
ம். ம்.
நான் ஒரு மாதிரி பதட்டமாயிடுவேன் ஆக்சுவலி, ஒரு மாதிரி. ஸோ இப்போ இது என்னன்னா அவங்களை பற்றி நல்லா தெரியும், ரைட்?
ம்.
அந்த மாதிரி தான் என்ன ஒருத்தவங்க வந்து சொல்லும்போது இதுல நிறைய ஒய்ஃபு நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து உள்ளார வந்து குழப்பி விட்டுலாம் போயிருக்காங்க.
ம். ஆமா. அதாவது கரெக்ட்டா சொல்றோம்னு சொல்லி குழப்பி விட்டு போனவங்கலாம் இருக்காங்கங்க.
ஆமாம்
அதெல்லாம் இருக்காங்க. யாருமே இல்ல. அது மறுக்க முடியாதது.
ஆமாம். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நம்பிக்கையாக இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும், அந்த விஷயம் ரொம்ப சரியாக இருப்பாங்க.
ஆ.
ஆனால் சொன்னதுக்கு அப்புறமா அந்த வீடும் சரி, அந்த வீட்டினுடைய விஷயம் இன்னைக்கு விக்ரமுடைய அவங்க ஒய்ஃப் சொல்லும்போது அவர் சொல்லுவாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் நீ இருந்தால் தான் தெரியும், இங்கே ஒவ்வொருத்தவங்களும் அப்படி அப்படியே பார்த்தே ஆகணும், அப்போ பார்க்கும்போது பேசணும், அப்போ வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும்போது நாமளும் ஒரு வார்த்தை சொல்லுவோம், அந்த வார்த்தை வெளியில் வந்து போகும்போது என்னடா காலையில் நான் காலையில் அந்த விஷயம் பேசுறது எனக்கு தெரியாது,
ம். எஸ். ம்.
ஆனால் இப்போ அந்த விஷயம் நான் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
இங்கேயும் மணி பதினொன்று ஆயிடுச்சா? மணியா பதினொன்று ஆயிடுச்சு.
ஆமா, மணி வந்து பதினொன்று ஆயிடுச்சு சார்.
ஸோ அதனால் இங்கேயும் அந்த மாதிரி தான்
நீங்க இவ்வளோ மெதுவாக பேச வேணாம் சார், கொஞ்சம் மெதுவாக பேச கொஞ்சம்.
கொஞ்சம் பேசலாம். ரைட், ஏன்னா ஃபுல் கதையும் சாத்தி இதாக வச்சுருக்கோம்.
ஆ அவ்வளோதான். எல்லாம் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். பட் இருந்தாலும்
ரைட், அப்போ ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்கும்போது அவங்க சொல்கிறது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிறதுல தப்பே இல்லை.
ம்
அது மட்டும் இல்லை, ஒரு காதலை நம்மால் உணர முடியுது.
எஸ்
முக்கியமாக அமித்துக்கும் அவங்களுடைய மனைவி ஸ்ரீரஞ்சனிக்கும் காதலை நம்மளால் உணர முடியுது.
ம்
அவ்வளவு எடுத்து சொன்னாங்க அவங்க.
ஆ அதாவது ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. இந்த பிக் பா இந்த சீசனை பொறுத்த வரைக்குங்க, அதுவும் வர்றவங்க எல்லாமே முதல்லாம் வந்து வெளியில் இருக்கிற இடத்துலலாம் வெறு பெருசாக சொல்ல விட மாட்டாங்க.
ம்
இதெல்லாம் வந்து ஓப்பனாக சொல்லக்கூடாது அப்படின்வாங்க. உள்ளே நடக்கிறத பற்றியுமே இவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருங்கிறதையே வந்து ரொம்ப ஊடகமாக சொல்லிட்டு போவாங்க.
ஆமாம்.
இந்த எபிசோடில் அப்படி கிடையவே கிடையாது. ஐ மீன் சீசனில்.
பட் இந்த சீசன் நைனில் வந்து என்னென்னா, திரும்பி படி திருப்பி படி ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியாதவங்க தான் உள்ளா இருக்காங்கன்னும் போது நீங்கள் ஓப்பனாகவே சொல்லி தொலைங்க, அப்பயாவது அதுங்க விளாட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம். இந்த வாரம் விஜேஎஸ் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கே அவர் யோ இந்த வாட்டி ரொம்ப தெளிவாகவே வருவார். ஏன்னா
ம் ஆமாம் இல்லை, நாளைக்கு நேரம் நம்ம வந்து அழகாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பன்னெண்டாவது வாரத்துக்கான கேள்விகள் போடணும். எங்கே? ம் ம் அதே தான்.
ஆமாம் சார், ம்மா இருக்கீங்க இதுக்கே சரியா?
ம்
ஸோ அவர் ஏன் அதை தெளிவாக வருவார் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவரு தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா வர்ற நண்பர்களும் அப்படி தான் இருக்காங்க.
யார்?
இப்போ திரும்பி படி திருப்பி படிக்குதான், ஓகேங்களா?
ஓகே,
அவரோட நண்பரும் அப்படி தான் இருக்காங்க.
யாரை பற்றி சொல்கிறீங்க? விஜய் சேதுபதி சொல்கிறீங்க.
கமருதீன் சார்,
ஏங்க விஜய் சேதுபதியை சொன்னீங்க, டமால் கமருதீன் நெட் வரீங்க.
விஜய் சேதுபதிக்கு நல்லாவே புரிஞ்சிரும்.
ம்
உள்ள வர அவர் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தா அவரோட நண்பரும் இருக்காருன்னு சொல்லிட்டு கமருதீனை சொல்ல வந்தேன் நான்.
ஆ அப்படி சொல்கிறீங்கன்னா கரெக்டாகிடும்.
அதனால இப்போ அவர் கேட்க மாட்டார். திரும்ப படினா அவரே சொல்லுவார், பா திரும்பனா அதையே ரிப்பீட் பண்ணி படிப்பா, திருப்பி படிக்காத அப்படின்றவார் அவர்.
ஆ Right, okay,
அந்த மாதிரி ஒரு தெளிவுக்கு அவர் வந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ரைட். இப்போ வந்து வீட்டுக்காரவங்க வந்து சொல்லி மாறாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அமித் பார்கவ் அண்டு ஸ்ரீரஞ்சனி. காரணம்னா அவங்களுக்குள்ள அந்த காதலும் புரிந்து கொள்ள முடிந்தாலும் நிறைய மிஸ் பண்ணுறது, பாண்ட் இதெல்லாமே புரியுது.
எஸ். ம்
ஆனால் அவங்க சொன்ன விஷயத்த ஒரு கடைசி வரலையும் ஃபாலோ பண்ண முடியல. வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து பிட்டெட்னு வந்து வர மாதிரி வந்து டவுலோன்னு தான் கொடுத்துட்டு போவாங்க.
ம்
அதை நீங்கள் நம்பி நீங்கள் பண்ணணும்ல. திரும்பவும் பாருக்கிட்ட போய் அப்படியேவா சொல்லுவீங்க?
அதாவது அவங்க சொல்லிட்டு போனதே சொல்லிட்டாரு சார் அவரு.
அதாவது ஆ இப்போ ஒன்றும் இல்லை, பாரு பாரு வந்து அமித் இருக்கிறதுனால அமித்தை பற்றி தப்பாக சொல்லலாம், அமித் ஒய்ஃபை பற்றி.
நீங்க மத்தது கூட விட்டுருங்க. ம் அவ்வளோதான்.
இல்லைன்னா திவ்யா அம்மா எப்படி சொல்லிட்டு போனாலும் அது மாதிரி பார்வை பற்றி காலி பண்ணிட்டு தான் போ காலி பண்ணுவாங்க ஆக்சுவலி.
ம் ம்
ஓகேவா? அதாவது செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு.
அதேதான். நீங்க அவங்க சரிங்க, அவங்க சொன்னது எல்லாத்தையும் போய் அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னு கூட வச்சுக்கோ. ஆனால் உங்கள் மனைவி என்ன சொல்லிட்டு போனாங்க? நீ எங்கே பாரு இருக்காலோ அங்கெல்லாம் நீ இருக்கேங்கிற மாதிரி இருக்கு, நீ அவங்கக்கிட்ட மட்டும்தான் இந்த வீட்டில் பேசுகிற, அப்படி நீ கிடையாது, நீ இங்கே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு வரல, எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு போனாங்களா இல்லையா? நீ ஒரு லீடராக வந்துரு வரணும்னு நினச்ச, லீடர்னா என்ன செய்வாங்க? இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு இப்படி நீ நல்லா உக்காந்து உட்காந்து ஊர் நியாயம் கேட்குற மாதிரி கதை கேட்காத சொன்னாங்களா இல்லையா?
பட் அந்த செவுரு அவரை இழுத்துடுது, அதுதான் உண்மை.
அப்படிதான். அப்படியே நல்லா உட்காந்து வாட்டர் பாட்டில கூட இப்ப நானா இருந்தா என்ன செய்வேன், வாட்டர் பாட்டில் புடிச்சிட்டு வர மாதிரியே டக்குன்னு எழுந்திரிச்சு போயிருவேங்க.
ம்
இப்போ நம்ம ஒரு ஒரு டிஸ்கஷனில் இருப்போம், நம்மளை திடீர்னு உள்ளே குத்து விடுவாங்க.
ம்
நமக்கு அங்கேருந்து எப்பட்றா போகலான்ற மாதிரி இருக்கும். டக்குன்னு நான்லாம் என்ன செய்வேன்னா, எனக்கு கால் இருக்குது அப்படின்னுவேன், நான் மீட்டிங் இருக்குது அப்படின்னுவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து முதல்ல நகரணும்னு நினைப்பேன். வாட்டர் பாட்டில் இன்றைக்கி ஒரு போ தண்ணி பிடிக்கணுங்க.
அன்னைக்கு எப்படி நகரம்னா, அன்னைக்கு கூட நான் வந்து இந்த டவலை தலையில் போட்டு போனேன், கலையத்தை மறையத்தை வாயப்படுக்கணும் வாயப்படுக்கணும் அப்படியே கிளம்பிடணும் அப்படின்னு அப்படி தான் நகரணும் ஆக்சுவலாக.
ஆ
ஆனால் அவங்க நிச்சயமாக தான் கூப்பிடுவாங்க. அன்னைக்கு அரோரா எப்படி கிளம்புனாங்க, கமருதீன் நம்ம இந்த ட்ரெயினை திரும்பவும் ஆரம்பிப்பாங்க.
அவ்வளவுதான்.
ஆக்சுவலி அரோரா அப்படி தெளிவாக கிளம்புவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
அதேதான்.
அதே தான் அந்த மாதிரி நீங்கள் இருக்காமல் அங்கே கிளம்பியிருந்தா பிரச்சனை இல்லை. அதில் அரோரா மாட்டினாரா?
ம்.
அடுத்தது ஆ அதான் அமித் மாட்டினாரா, சாரி அரோரான்னு சொல்லிட்டு அமித் மாட்டினாரா.
அமித் மாட்டினார். ஆ. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கானா வினோத்து சாண்ட்ரா.
அப்பா!
கானா வினோத்தோட ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு போனாங்க.
ஆ.
அதையும் மீறி வந்து கமருதீன் கூட ரொம்ப க கம்மி பண்ணிக்கோன்னு சொன்னாங்க அவங்க ஆக்சுவலி.
ஆமா.
ஆனால் கமருதீன் ஃப்ரெண்டு சொன்னதுக்கு இவர் இன்னைக்கு திவ்யாவை போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, அரோரா ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
அதேதான்.
அரோரா வந்து தனக்கு வந்து எதிராக தான் செயல்படுறாங்க, அவங்க கேமை தான் விளையாடுறாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
இதுல என்ன கொடுமைன்னா, கமருதீன் கூட அப்படி இல்லைங்க இப்ப.
ஆ கமருதீனே வந்து திவ்யாவை சாரி உங்களுக்கு வந்து ஹக் பண்ணிட்டேன், நான் செட்டில் கூட உங்க கூட சண்டை போட்டது இல்லை அப்படின்னு சொல்லி மூணு வாட்டி ஹக் பண்ணாருங்க.
அதாவது நீங்க என்ன எண்ணி வச்சுட்டு இருக்கீங்க இப்ப?
இல்லை மேடம், அது வந்து என்னன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதாவது சாரி தான் ஒரு வாட்டி, பட்டு அது எப்படி சொல்றதுன்னா,
எது? உன்னையெல்லாம் இன்னும் ஒரு முந்நூறு நானூறு மைல் வண்டி ஓட்ட விடணும்.
ஏன் எப்படி ஓட்டினாலும் எப்படி ஓட்டினாலும் நம்ம டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணுறவங்க நம்ம இதை சொல்லியே ஆகணும்.
வாய பத்தியா உனக்கெல்லாம்?
அதாவது இந்த மணிரத்னம் படம் பார்த்துருக்கீங்களா? இந்த இந்த படம் கன்னத்தில் முத்தமிட்டால்னு நினைக்கிறேன்.
எது? ம். ஆமா, திரும்ப திரும்ப போய் கட்டி பிடிச்சிப்பாங்க.
திரும்ப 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 கண்டுபிடிச்சுவாங்க பத்தியா, அந்த மாதிரி. அது இதில் வந்து என்னன்னா சாரின்ற பொருள் ஒரு டப்பு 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 டப்புன்னு.
சார் அவர் அவங்கள்ட்ட மட்டும் சாரி கேட்டு கட்டி பிடிச்சிக்கல சார்.
ம்
சுபிக்ஷா அப்பா கிட்ட போய் அவராகவே போய் நான் அந்த விஷயத்தை அப்படி பேசலை சார், எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு அப்படின்னு சொல்லி விளக்க உரை கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்
எல்லார்கிட்டையுமே மாறிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சேஞ்சு
அந்த நேரத்தில் க பன்னெண்டாவது வாரத்தில் தலைவராக போட்டதுனால டேய் இதுலேயும் தப்பு இல்லைடா, ஆ திவ்யா நீங்கள் சொல்கிறதையும் தப்பு இல்லை தான் இப்படின்ற அளவுக்கு மாறிட்டாருன்னா பார்த்துக்கோங்க.
மாறிட்டாரு.
ஆமாம்.
அவ்வளோதான். அவர் இப்போ வந்து ஒரு
ஸோ அந்த மாதிரி மாறும்போது யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு போனாங்கன்னு அரோரா வந்து
உங்க ஃப்ரெண்டு கூட இல்லைங்க.
ஆ அரோரா தலையெழுத்து அவர் அந்த அம்மா வந்து அவளை மேக்கப் போட்டு வந்து சொல்லிட்டு போனாங்க இவர்கிட்ட.
இப்ப உங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு போனா கூட பரவாயில்லங்க. இல்லை இப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க
ஏன் இருங்க சொல்லி முடிக்கிறேங்க. அந்த அம்மா வந்து அவ்வளோ அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருந்ததுங்க. இப்படி அமித் ரஞ்சனிக்கு இருந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருந்தது.
ம்
அவருக்கு என்னன்னா ஏன் இது மேக்கப் போட்டு வந்து ஒழுங்காகவே பேச மாட்டேதுன்னா ஒரு வருத்தமாகவே இருந்தது. அப்படியும் மீறி அவங்க வந்து அந்த நம்மளுக்கு வந்து இந்த இந்த பசங்கெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டுட்டா இருக்கலாம் அந்த மாதிரி அவங்க ஃபுல் கான்சியஸாக இருந்ததுனால அப்படியும் சொன்னாங்க, கம்முக்கிட்ட மட்டும் கம்மி பண்ணிக்கோ, கம்முக்கிட்ட.
ம்
இது ஒரு கதை. ஓகே, சாண்ட்ரா எல்லா திவ்யாவை பற்றி அவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு போயும்
ஆ. அவருமே ஹக் குடுத்துட்டு போனாரு அவங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் ஆகே அவர் தான் திவ்யா.
ஆ. திவ்யாவுக்கு தான் குடுத்தாரு.
ஆமாம், அப்படி இருந்தும் இன்னமும் அவங்க வந்து சாண்ட்ரா வந்து திவ்யாவை போட்டு பொழக்கிறதும், திவ்யா வந்து இன்றைக்கி கூட வந்து அந்த சண்டை வந்ததுல எல்லாமே சனியை சகடையாக வந்துட்டு சேர்ந்துட்டுங்கன்னு வந்து சண்டையில் கூட வந்து இவங்க வருவாங்க.
ஆமாமா. ம்.
ஏமா நீ இல்லவே இல்லை சாண்ட்ரா, நீ எதுக்கு இங்கே உள்ளார வரீங்கன்னே சொல்லுவாங்க.
அதேதான்.
அதாவது உங்களுக்கு ஆளே இல்லாதப்போ ஒருத்தவங்களை கூட சேர்த்துக்குவீங்க, ஆள் வந்ததுக்கப்புறம் கைட்டி விடுவீங்க.
ஆ.
இது திவ்யாவுக்கு நல்லா வேணும். ஏன்னா கனி அட்ரஸ் பண்ணும்போது நீங்கள் கத்துனீங்கல்ல, பான்னு கத்தி அதை வந்து ரொம்ப டைலூட் பண்ணி வேற மாதிரி எட்டுன்னு போனீங்கல்ல, கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் பட்டு தான் ஆகணும்.
எஸ். ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாது.
இதுல சாண்ட்ராவுடைய கேம் பிளேவே என்னன்னா, வீட்லேருந்து வந்தவங்க ஓரளவுக்கு பேசும்பொழுது, அவங்களுக்கு கானா வினோத்துக்கு எந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. பாருவுக்கு எந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்குன்னு இப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரியுது.
யாருக்கு?
அ சாண்ட்ராவுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அதனால என்ன பண்றாங்க அவங்க, சாண்ட்ரா, கானா வினோத்துக்கு இப்போ நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பயங்கரமா அவங்க ஒரு பேக்கப் குடுத்துக்கிட்டே இருக்காங்க எல்லா இடங்கள்லயும் வந்து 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 வந்து.
ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்டு. ம்
அப்படி பேக்கப் குடுக்க வரும்பொழுது தான் டக்குன்னு திவ்யா வந்து சொல்லுவாங்க, "நீங்க சாத்துங்க.
ஆ ஏற்கனவே கடை சாத்தி ஒருத்தர் அனுப்பிச்சிட்டோம், அவரு வே வேற ஒரு ப்ராஜெக்டில் பெருசாக இருக்கார் அவரு.
ஏன்னா ஏற்கனவே வந்து ம்.
ஓகே, அந்த மாதிரி ஒரு கதையை சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
இவங்க ஃபைவ் டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நாளைக்கு யார் போகிறாங்கன்னு தெரியல. எவிக்ஷன்ஸ் மோஸ்ட்லி சுபிக்ஷான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. எல்லாருமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் பார்ப்போம்.
பட் பார்ப்போம். ஓகேவா? சுபிக்ஷா வந்து என்னன்னா, சரி அது ஒரு தனி கதை.
சரி, அது வேற ஏதாவது பேசுங்க. பேசினா அதில் பேச மாட்டேங்க.
ஆ அதேதான்.
இதில் நிறைய பேசுறீங்க மேடம், நிறைய பேசுறீங்க. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் மாறல? அமித் சுத்தமாகவே மாறலை, வினோத்தும் மாறலை, மாறவே மாறாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க கமருதீன் மாறுறாரு.
மாறவே இல்ல. வினோத். ம்ஹ்ம். சாண்ட்ரா. ஆமா.
ஆனால் இந்த அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ராவும் மாறலை, பாரு சுத்தமாகவே மாறலை.
ம். பாரு விட்டுருங்க ஜாக்கி. பாரு துணிவே சக்தி.
கடைசியில் வந்து துணிவே சக்தியில் வந்து கடைசியில் இவரும் சேர்ந்துட்டாரு, விக்ரமும் சேர்ந்துட்டாரு அந்த கும்பலில்.
விக்ரம் இல்ல விக்ரம் வந்து அந்த கும்பல்ல சேர்ந்த மாரி இல்ல ஜாக்கி. அவர் வந்து நின்னு உட்காந்து கதை கேட்டு அவர் இப்ப கதை கேட்கிற ஒரு மூடுக்கு வந்திருக்காரு இப்ப. இந்த பக்கமும் என்ன கதைன்னு கேட்டுப்போம், அந்த பக்கமும் என்ன கதைன்னு கேட்டுப்போம் அப்படின்னு.
ம் ம்
அவர பத்தின விஷயங்கள் எதுவுமே அவர் பேசுறதில்ல. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இருக்கிற இடத்துல கதைய கேட்டு வந்துர்றாரு.
ரைட். பட் ஆனால் கமருதனுக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை வந்ததுங்க. நீ வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் தான், நீ வேலையை செய்யலைன்ற மாதிரி. ஏய் இங்கே வாடா, டேய் இங்கே பேபிக்கு போனால் வாழை உடச்சிடுவான்.
ஆமா.
அது மாதிரி தான் இன்றைக்கி பேசலை அவர் ரொம்ப திருந்த, அதாவது ஒன்றுமே புரியலன்னு இந்த டேக்ல எனக்கு கரெக்டு வந்து கமருதீன் தான்.
கரெக்ட்டா கமுருது.
மாறவே மாறாத கமருதீன்லாம் மாறிட்டு இருக்காரு.
ஆ.
மாறுவாங்கன்னு நினச்சவங்கலாம் வந்து அந்த செவுரு, அங்கே அந்த கார்னர் செவுரு இருக்குல்ல, அந்த ட்ரையாங்கிள் செவுரு, அங்கே போய் எல்லாம் உக்காந்துக்கிட்டு பாரு பேச்சில் மயங்கெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு மா ஆமாம் ஆமான்னு மண்டையாட்டிகிட்டே இருக்குதுங்க.
அது வந்து எடுத்துக்கிட்டே இப்ப நீங்க
அதில் திவ்யா பற்றி ஏய் நீ அப்படின்னு மார்க்கிங் பண்ணது ஆஹான்னு ஒரு கானாவுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்காரு.
கானா வினோதுங்க.
நான் ரொம்ப கொஞ்சம் ட்ராவலில் இருந்ததுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு வீடியோ பண்ணணும்.
ம்.
பட் இதை தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க நம்புகிறேன் நான்.
எஸ்ங்க.
இதுக்கே நைட் ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு மயிலாட்.
ஆமாம் ஆமாம்
திருப்பி நாளை காலைல அடிச்சு இழுப்பாங்க எங்களை. S T
ஆமாம். அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொன்ன அத்தனை பேருக்கு நன்றி. லேட்டாக சொன்னதுக்கு மன்னிக்கணும்.
yes,
இருந்தும் பயணித்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கு எங்களுடைய நன்றி அன்பை நேரம் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இது பற்றிய கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரிவிப்பதற்கு மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஒரு நடிகர் உங்கள் Jackie Sekar மற்றும்.
voice over signing off.